வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது திருச்சி பகுதியினுடைய முக்கியமான கோரிக்கைகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருச்சியிலிருந்து திருப்பதிக்கு ரயில். திருச்சியிலிருந்து திருப்பதிக்கு ரயிலே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இருக்கிறது. ராமேஸ்வரத்திலிருந்து வரக்கூடிய ட்ரெயின் திருச்சி வழியாக வந்து அதுக்கப்புறம் தான் திருப்பதி நோக்கி செல்கிறது. ஆனால் அந்த ட்ரெயின் வாரத்தில் 3 முறை இரவு நேரத்தில் இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ரயிலானது தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை வழியாக விழுப்புரம் போய் அங்கே இருந்து இந்த ரயிலானது திருவண்ணாமலையை இணைத்து அதன் பிறகு இந்த ரயிலானது திருப்பதியை நோக்கி செல்கிறது. இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் இருக்கிறது. காலையில் இந்த ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்டு திருப்பதி போயிட்டு அன்னைக்கே திரும்பி இந்த ரயிலானது கோயம்புத்தூருக்கு வர்றது கிடையாது. அதுக்கு அடுத்த நாள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதே நேரத்தில் திருப்பதியிலிருந்து பெங்களூருக்கு ஒரு இன்டர்சிட்டி ரயிலாகவும் இந்த ரயில் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்படி இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானத்தின் அடிப்படையில் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட வாரத்தில் 4-5 நாட்கள் கோயம்புத்தூரிலிருந்து திருப்பதிக்கு ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன் தினமும் கூட இருக்கிறது. சபரி எக்ஸ்பிரஸ் ரயில் கூட திருப்பதி வழியாக செல்லக்கூடிய ரயிலாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் திருச்சியில் இருந்து போகணும் அப்படின்னா சிறப்பு ரயில்கள் எல்லாமே இருக்கிறது. ஆனால் அது எந்த நேரத்தில் இயங்குது அப்படிங்கிற டீட்டெயில் பலருக்கு தெரிகிறது இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருச்சியில் இருந்து திருப்பதிக்கு தினசரி ரயில் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. திருச்சியிலிருந்து தினமுமே காலையில் கிளம்பி அங்கே இருந்து விருத்தாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் கண்டோன்மெண்ட், காட்பாடி வழியாக இந்த ரயிலானது பக்கோலா போயிட்டு அங்கே இருந்து திருப்பதிக்கு செல்ல வேண்டும். அதே மாதிரி ரிட்டனுமே அன்று பிற்பகல் இந்த ரயிலானது திருப்பதியில் இருந்து புறப்பட்டு முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக திருச்சிக்கு வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம திருப்பதி போகணுன்னா என்ன பண்ண முடியும்? டைரெக்டாக நம்ம விழுப்புரம் வந்துட்டு விழுப்புரத்திலிருந்து மாற வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா சென்னை சென்ட்ரல் போயிட்டு சென்னை சென்ட்ரலிருந்து திருப்பதி ரயிலை பிடிக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா பல்வேறு பகுதிகளில் இருந்து திருப்பதிக்கு ரயில்கள் அப்படிங்கிறது வேணும். ஏன்னா எல்லா பகுதியிலிருந்தும் திருப்பதி போகிறவங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. இப்போ மதுரையிலிருந்து திருப்பதி போகிறவங்க இருக்காங்க, திருநெல்வேலி, நாகர்கோவில் எல்லா பகுதியிலிருந்தும் திருப்பதி போகிறவங்க நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த வகையில் திருச்சி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து திருப்பதிக்கு செல்பவர்கள் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆக ரயில்வே வருமானத்தை மட்டுமே கணக்கு வச்சாங்க அப்படின்னா ஒரு ரயிலை இயக்க வேண்டும், அதுவும் தினசரி ரயிலாக இயக்க வேண்டும், அதுவும் பயணிகள் ரயிலாக இயக்க வேண்டும். அப்படி இயக்குனாங்க அப்படின்னா ரயில்வேவுக்கு அது மிகப்பெரிய வருமானத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக திருச்சி திருப்பதி ரயிலுக்கான அதிகப்படியான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ரயில்வே நிர்வாகத்தின் கையில் தான் இது இருக்கிறது. எத்தனையோ ரயில்கள் இயக்கப்படுகிறது, ஆளே ஏறுறதில்லை. அப்படி இருக்கக்கூடிய ரயில்களை எல்லாம் இயக்கும் போது இந்த ரயிலை இயக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.